ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையாய் உடைகிறேன், அத்தியாயம் 5. வரதட்சணை வாங்குவது தப்பு. ஆனால் இந்த அம்மாக்கள் வரதட்சணை வாங்க கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்கிறாங்க. என்னை பொறுத்தவரை பெண்கள் நினைத்தால் மட்டும்தான் வரதட்சணையை ஒழிக்க முடியும். மாப்பிள்ளை வீட்டார் போனதும் அங்கே அமைதி. யார் என்ன பேசுவது என்று தெரியலை. யாழிசை அம்மா அப்பாவை பார்த்தபடி நின்றாள். என்னடி ஏன் நிற்கிற? போ, போய் ட்ரெஸ்ஸை மாற்று என்றார் வசந்தா. எனக்கு இப்போ உங்கள் பதில் தெரியணும் என்றாள் யாழிசை. என்ன தெரியணும் உனக்கு என்று வசந்தா கேட்க, எனக்கு இந்த மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு என்றாள். சரி, அதுக்கு என்ன பண்ணுறது? அவங்க கேட்ட நகையை போடுங்க. 20 பவுனா? நல்லா இருக்கே. இப்போ வீட்டில் இருக்கிறதே 5 பவுன் தான். மீதி 5 பவுன் கூட கடன் வாங்கித்தான் போடணும். நகை மட்டுமா செலவு? உனக்கு துணிமணி, மாப்பிள்ளைக்கு பட்டு வேட்டி சட்டை, கட்டில், பீரோ, மெத்தை, தட்டுமுட்டு சாமான்கள், மிக்சி, கிரைண்டர், நாத்தனாறு சீரு, மண்டபம், சாப்பாடு, இப்படி எத்தனை செலவு இருக்குது. நகைக்கே இங்கே இழுபறி என்றால் மற்றதெல்லாம் எப்படி செய்ய என்று வசந்தா மகளிடம் கேட்க, இதை ஏன் எங்கிட்ட கேட்குறீங்க? அப்பா கிட்ட கேளுங்க. நீதானேடி அந்த மாப்பிள்ளை தான் வேணுங்கிற, அப்போ உன்கிட்ட தான் கேட்கணும் என்று வசந்தா சொல்ல, இப்போ தானே தெரியுது உங்கள் வள்ளல் தேவிகா அத்தை ஏன் ஓடி போனாங்க என்று இப்போ தான் தெரியுது. பிடிச்ச மாப்பிள்ளையை கட்டி வைக்க முடியாதவங்க தான், பிடிச்ச மாப்பிள்ளையை கட்டி வைக்க முடியாதவங்க தானா கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனவங்களை பற்றி பேச அருகதை என்ன அருகதை இருக்குது உங்களுக்கு? என்னமோ 100 பவுன் நகை போட்டு சீர் செய்த கல்யாணம் வேண்டாம்னு ஓடிப்போன மாதிரி அத்தையை என்ன பாடுபடுத்தினீங்க. உங்கள் குடிகார அண்ணனை கட்டிக்கலைன்னு அவரை கல்யாணம் பண்ணுறதை விட அத்தை சும்மாவே இருந்திருக்கலாம், விடமாட்டீங்களே. அதுதான் அவங்களுக்கு பிடிச்சவராக பார்த்து ஓடி போனாங்க. நான் மட்டும் இப்போ இவரை காதலித்திருந்தால் நானும் ஓடித்தான் போவேன் என்றாள் கோபமாக. என்னடி சொன்ன நாயே என்று வசந்தா மகளை அடிக்க ஓடி வந்து தடுத்தார் ராமன். உண்மையை தானே சொல்கிறா. நம்மளால் அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைக்கு கட்டி வைக்க முடியலை, கையாலாகாத அப்பனா போயிட்டேன், அதுதான் பேசுகிறா. நான் கேட்டுக்கிறேன், நீ ஏன் இடையில வர்ற என்று மனைவியைத்தான் அதட்டினார். தேவிகாவிற்கு சங்கடமாக இருந்தது. அண்ணனின் மனநிலை புரிந்தது. அண்ணே, யாரும் ஏதோ வருத்தத்தில் இப்படி பேசுகிறா, அதை கேட்டு நீங்கள் கவலைப்படலாமா என்று அண்ணனை தேற்றினார். எல்லாம் எங்கள் தலை எழுத்து, யாரை குறை சொல்கிறது? இதோ பாருடி, கண்ணில் பட்டது பிடிச்சது என்று யாரும் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. உனக்காவது சுடரு வேலை பார்த்து கடனை அடைத்து விடுவாள் என்று நம்பி 10 பவுன் நகை போட ஒத்துக்கொண்டோம். சுடருக்கு என்ன இருக்கு போட? அவளை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கறது சொல்லு? நீ முதல்ல பிறந்ததுக்காக எல்லாத்தையும் வாங்கிக்கிற, அப்ப அவளுக்கு ஏன்? அதுதான் படித்து ஆயிரக்கணக்கில் சம்பளம் வாங்குறாளே. என்னை +2வுக்கு மேலே படிக்க வைக்கலை. என்னை கல்லூரியில் சேர்க்கச் சொல்லி எவ்வளவு அழுதேன், நீங்கள் சேர்க்கலை. எனக்கு படிப்பு தான் கொடுக்கலை, பிடிச்ச மாப்பிள்ளையும் இல்லை. இவ வேலை பார்க்குறதால ஈஸியாக கல்யாணம் நடக்கும். எனக்கு தான் எதுவுமே சரியாக அமையலை. எல்லாரும் நல்லா இருங்க. எனக்கு கல்யாணமும் வேணாம், கருமாதியும் வேணாம். காலம் பூரா உங்களுக்கு வடித்து கொட்டிக்கிட்டு துணியை வெட்டிக்கிட்டு காஜா தச்சுக்கிட்டு இருக்கிறேன். இனிமே பெண் பார்க்க வர்றாங்க, கல்யாணம் என்று பேசினீங்க நான் பொல்லாதவளாக இருப்பேன் என்று சொன்னவள் அறைக்குள் ஓடிவிட்டாள். மொத்த குடும்பமும் அதிர்ந்து நின்றது. இதுவரை 4-5 பேர் பெண் பார்த்து விட்டு சென்றபோது இயல்பாக எடுத்துக்கொண்ட யாழிசை இப்போது இப்படி பேசியது அவளுடைய மனக்குமுறலை காட்டியது. என்னடி, எதுக்குடி வாயை பார்த்துக்கிட்டு நிற்கிற? போ, போய் வேலையை பாரு. நான் வாங்கி வந்த வரம் அப்படி. உன் அப்பனை கட்டிக்கிட்டு காலம் பூரா கிடந்து அல்லல் படுறேன் என்று முந்தானையில் முகத்தை புதைத்து கொண்ட வசந்தா சமையலறைக்குள் சென்றாள். தேவிகா மகளை இழுத்து கொண்டு வீட்டிற்கு வந்தாள். ராமன் மோட்டு வலையை பார்த்தபடி நின்றார். பாவம், அவரும் தான் என்ன செய்வார்? டிகிரி படிக்க அனுப்பக்கூட அப்ப சூழ்நிலை சரியா அமையலை. சுடர் இசை பள்ளியில் படித்து கொண்டிருந்தாள். கஷ்டமான சூழ்நிலை. வசந்தாவிற்கு ஏகப்பட்ட மருத்துவ செலவு. என்ன செய்வது? சுடரிசையையும் கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வைக்க அப்போதும் வசதி இல்லைதான். ஆனால் இயலிசை சுடர் கூட தான் படிப்பேன், இல்லை என்றால் நான் படிக்கவே மாட்டேன் என்று ராகம் பாட வேற வழியின்றி தேவிகாதான் பெரும் முயற்சி செய்து அவளுக்கான கல்லூரி செலவுகளை ஏற்றுக்கொண்டார். மேலும் சுடர் ஒல்லியான பெண், இயலிசை சற்று புசு புசு என்று இருப்பாள். எனவே எனக்கு இந்த சுடிதார் பத்தலை, சுடருக்கு கொடுமா என்பாள். தேவிகாவிற்கும் மகளின் எண்ணம் புரியும். அவரும் பெரும்பாலும் சுடருக்கும் தனியாக சுடிதார் எடுத்து கொடுப்பார். கல்லூரியில் தோழிகள் சுடரிடம் என்னடி இயலோட ட்ரெஸ்ஸை போட்டிருக்க என்று கேட்பார்கள். கேட்டால் அவ சுடிதார் எனக்கு பத்தலை, அதனால் நான் அவளோடதை போட முடியலை, என்னோடது அவளுக்கு பத்துது, அதனால் போடுறா, நாங்கள் எல்லாரும் ஒரே குடும்பம் தானே என்றாள் இயல். அவர்களுக்கும் தெரியுமே, சுடர் பெரும்பாலும் இயலிசை வீட்டில்தானே இருப்பாள். இயலிசையால் தான் சுடரிசை படித்தாள். ஏன் இப்ப மேகனும் அவளால் தான் படிக்கிறான். பாவம், யாழிசைக்கு அப்படி உதவும் நிலையில் அப்ப தேவிகா இல்லை. மகளின் மனதில் தான் படிக்கவில்லை என்ற ஏக்கம் இந்த அளவு இருக்கும் என்று ராமன் நினைக்கவில்லை. இன்றுதான் ஆதங்கத்தில் யாழிசை மனம் திறந்து கொட்டிவிட்டாள். யாழிசைக்கு வசந்தாவின் குணம் உண்டு. சுடரும் மேகனும் ராமனைப் போல் என்றால் யாழிசை அவள் அம்மாவைப் போல்.
கெட்டவள் என்றும் சொல்ல முடியாது, நல்லவள் என்றும் சொல்ல முடியாது. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி குணம் மாறும். ஆனாலும் மகள் உண்மையை தானே கேட்டாள் என்று தன் மனதை தானே தேற்றிக் கொண்டார் ராமன். வந்த முதல் 2 நாள் மொத்த குடும்பமும் சுடரையும் இயலையும் பார்த்ததும் சந்தோஷமாக கொண்டாடினார்கள். அடுத்த 2 நாள் யாழிசையின் திருமண பேச்சில் தடை ஏற்பட்டதால் வீட்டில் சோகமயமான காட்சிதான். இயலும் வேறு வழியின்றி சுடருடன் வழக்கம் போல் கிளம்பினாள். அலுவலகத்தில் கடந்த 10 நாட்களாக இயல் இசை துள்ளலோடு திரிந்தாள். காரணம், கிரிஷ் ஊரில் இல்லை, அமெரிக்கா போயிருக்கிறான். அவனுடைய கிளைண்ட் எல்லாரும் வெளிநாட்டில்தான். எனவே அவன் அடிக்கடி இப்படி கனடா, ஜெர்மன், அமெரிக்கா என்று போவான். அந்த நேரம் நவ்யாஸ்ரீ தான் சோகமாக இருப்பாள். காரணம், கிரிஷை பிரிந்து இருப்பது என்று மற்றவர்கள் நினைத்தாலும் உண்மை அது இல்லை. கிரிஷ் இல்லை என்றால் முழு கட்டுப்பாடும் ஹெச்ஆர் கிட்ட போய்விடும். பொதுவாகவே கிரிஷிற்கு அடுத்து ஆஃபீஸில் ஹெச்ஆர் தான். ஆனால் நவ்யா தான் தான் முக்கியமான ஆள் என்று காட்டிக்கொள்வாள். கிரிஷிற்கு தெரியும், கண்டுகொள்ள மாட்டான். ஹெச்ஆரும் கண்டுக்க மாட்டார். ஆனால் கிரிஷ் இல்லை என்றால் ஹெச்ஆர் சொல்வதுதான். நவ்யா ஏதாவது சொன்னால் கூட கிரிஷ் நான் வரும் வரை வாயை திறக்கக்கூடாது என்று சொல்லிவிடுவான். அதனால் அலுவலகத்தில் தான் டம்மி என்று நினைத்து விடுவார்களோ என்று சோகமாகி விடுவாள் நவ்யா. என்னதான் காதல் என்று கிரிஷ் அவளிடம் உருகி நின்றாலும் ஆஃபீஸ் நிர்வாகம் என்று வந்துவிட்டால் எல்லாரையும் தள்ளி நிறுத்தி விடுவான் கிரிஷ். கிரிஷ் இல்லாத போது ஹெச்ஆர் சொன்ன வேலையை சமத்தாக செய்துவிட்டு இயலிசை கேன்டீனில் போய் சந்தோஷமாக அந்த நாட்களை கொண்டாடுவாள். ஹெச்ஆர் கூட கேட்டார், ஏமா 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 இயல், மற்ற சமயத்தில் ஏன் சார்கிட்ட திட்டு வாங்குற என்பார். இவளோ சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு, உங்க எம்டி ஒரு சைக்கோ சைக்கோ அதுதான் என்பாள். என்னது என்று அதிர்ந்த ஹெச்ஆர், வேண்டாம் தாயே, நான் பிள்ளை குட்டிக்காரன், ஆளை விடு என்று போய்விடுவார். பிறகு சம்பளம் தரும் முதலாளியை சைக்கோ என்று சொல்பவளிடம் என்ன பேச முடியும்? கிரிஷ் இந்த முறை தொழில் விஷயமாக மட்டும் இல்லாமல் குடும்ப விஷயமாகவும் அமெரிக்கா சென்றிருந்தான். அங்கே ஒரு திருமண வரவேற்பு. யோகமித்திரனின் நண்பரின் மகளுக்கு திருமணம். எனவே அவரும் மனைவியும் சென்றிருந்தார்கள். அவர் பல முறை கிரிஷையும் நேரடியாக அழைத்ததால் அவனும் சென்றான். முன்பு இங்கே இருந்தவர்தான் இப்போது அமெரிக்காவில் யோகமித்திரனின் தொழிலை பார்த்து கொண்டு இருக்கிறார். யோகமித்திரனின் நூற்றுக்கணக்கான தொழில்களை உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் கவனிக்க தகுந்த நிர்வாகிகள் உண்டு.
அவற்றில் முக்கியமானவர்கள் 3 பேர் யோகமித்திரனின் கல்லூரி நண்பர்கள். அவர்கள்தான் எப்போதும் அவருடைய வளர்ச்சியில் முக்கிய துணையாக நிற்கிறார்கள். அதனால்தான் குடும்பத்தோடு யோகமித்திரன் திருமணத்திற்கு வந்தார். நண்பனின் மகளை கட்டிக்கச் சொல்லி தன் அப்பா சொல்வாரோ என்றுதான் முதலில் கிரிஷ் பயந்தான். ஏனெனில் யோகமித்திரன் மகனுக்கு சுதந்திரமாக முடிவு எடுக்கும் உரிமையை கொடுத்திருக்கிறார். அதை மீறி அவர் மகனை ஏதாவது செய் என்றால் கிரிஷ் செய்துதான் தீரணும். அப்பா சொல்லிவிட்டால் மகன்கள் ஒருபோதும் தட்டமாட்டார்கள். மகள் மட்டும்தான் தந்தையிடம் விளையாட்டுத்தனமாக நடந்து கொள்வாள். ஆசை மகளுக்காக யோகமித்திரனும் தலையாட்டுவார். அப்பாவின் நண்பர்கள் மூவரில் இந்த பெண் தான் கிரிஷின் வயதிற்கு ஏற்ற பெண். எனவேதான் சற்று பயந்தான். அது கூட நவ்யாஸ்ரீயை காதலித்த பிறகுதான். அதற்கு முன்பு என்றால் அப்பா சொல்லும் பெண்ணை கண்ணை மூடிக்கொண்டு திருமணம் செய்திருப்பான். இப்போ அப்படி இல்லையே. இந்த திருமணம் காதல் திருமணம். 2 தலைமுறையாக அமெரிக்காவில் இருக்கும் குடும்பத்தில்தான் திருமணம் செய்து கொடுக்கிறார்கள். அமெரிக்காவில் யோகமித்திரனுக்கு தனி கெஸ்ட் ஹவுஸ் உண்டு. அங்கேதான் தங்கியிருந்தார்கள். ரிசப்ஷனில் பொண்ணு மாப்பிள்ளையை வாழ்த்தினார் யோகமித்திரன். என்ன யோகு, நம்ம கிறிஷுக்கு எப்போ கல்யாணம் என்று நண்பர் கேட்க, செய்யணும், இன்னும் கொஞ்ச நாளில் தேதி குறிக்கணும் என்றார் யோகமித்திரன். என்னது அப்பா இப்படி சொல்றார்? ஒருவேளை நான் நவியை காதலிக்கிறது அப்பாவுக்கு தெரியுமா? அதுதான் இப்படி சொல்றாரா என்று நினைத்தாலும் கண்டுக்காத மாதிரி இருந்தான் கிரிஷ். என்ன கிரிஷ், உன் அப்பா சொல்ற மாதிரி கூடிய சீக்கிரம் புது மாப்பிள்ளை ஆகிடுவாய் என்று அவர் கேட்க இவன் சிரித்து சமாளித்தான். உனக்கென்ன யோகு, உன் மகன்கள் உன் பேச்சை தட்டாமல் நீ சொல்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணுறாங்க, நீ ரொம்ப லக்கி என்றார் யோகின் இன்னொரு நண்பர். அவர் அப்படி சொல்ல காரணம், அவர் மகன் அங்கே உள்ள வெளிநாட்டு பெண்ணை காதலித்து வீட்டிற்கு தெரியாமல் திருமணம் செய்து கொண்டான். அந்த ஆதங்கம். யோகமித்திரன் பெருமையாக மகன்களை பார்த்தார். கிறிஷிற்கு பயம் பிடித்து கொண்டது. ஐயோ, அப்பாவுக்கு என் லவ் மேட்டர் தெரிந்தால் என்ன ஆகும் என்று கிரிஷ் இப்பவே கவலைப்பட்டான். தொழிலில் சாதித்து காட்டியவன். அப்பாவிற்கு பயம் இல்லை, மரியாதை உண்டு. யோகமித்திரன் மகன்களிடம் தந்தையாக குருவாக நடந்து கொள்வார். தன் பேச்சை மீறி மகன் தனியாக தொழில் தொடங்க வேண்டும் என்று சொன்னாலும் அவனை போக விட்டு தன் கைப்பிடிக்குள் கொண்டு வந்தவர். அப்பாவை பற்றி அவனுக்கு தெரியும். எனவேதான் தன் காதலை நினைத்து உள்ளூர பயந்தான். ரிசப்ஷன் முடிந்து அனைவரும் ஊர் திரும்பினார்கள். வைஷ்ணவி தன் மகனிடம், உனக்கு இப்ப திருமணம் செய்ய ஓகேவா, ஓகேதானே என்றார். அவனும் நவ்யாவை நினைத்து ஓகே, ஆனால் 2 மாதம் போகட்டுமா என்றான்.
கிரிஷ் அலுவலகம் வந்துவிட்டான். இயலிசை தன் வாலை சுருட்டி கொண்டு வேலை செய்தாள். அவனுக்கு இருந்த வேலை பளுவில் அவன் அவளை கண்டுகொள்ளவே இல்லை. HR தான் இவளுக்கான வேலைகளை கொடுத்தார். கிரிஷ், நாம இந்த வீக் எண்ட் வெளியே போகலாமா என்று நவ்யா கேட்க அவனும் ஓகே என்றான். போன போது அமெரிக்காவில் நடந்த தன் கல்யாண பேச்சை பற்றி சொன்னான். அப்ப கூடிய சீக்கிரம் நமக்கு கல்யாணமா என்றாள் நவ்யா குஷியுடன். ஆமா, உன் வீட்டிலும் சொல்லிவிடு என்றான். ஓகே, நான் எப்பவோ சொல்லிட்டேன் என்றாள் சந்தோஷமாக. பின்பு வழக்கம்போல் ஷாப்பிங், ஹோட்டல் என்று அன்றைய நாள் கழிந்தது. வழக்கம்போல் மறுநாள் ஆஃபீஸ் வந்ததும் நவ்யா தனக்கும் கிரிஷிற்கும் கூடிய சீக்கிரம் திருமணம் என்று சொல்ல அனைவரும் இதை எதிர்பார்த்தே இருந்ததால் இவளை வாழ்த்தினார்கள். HR அன்று கிரிஷ் கிட்ட அட்வான்ஸ் திருமண வாழ்த்துக்கள் சார் என்றார். ஓட்டை பாய், அதற்குள் சொல்லிட்டாளா என்று கிரிஷ் நினைத்தாலும் அவன் அதை மறைக்க விரும்பலை. எனவே thanks sir என்றான். அன்று முகத்தை உம்மென்று வைத்து கொண்டிருந்த இயலிசையை பார்த்த சுடர் என்னாச்சுடி என்று கேட்க, இந்த எம்டி பொண்ணா பிறந்திருந்தா அவருடைய கல்யாணத்திற்கு நான் சந்தோஷப்படலாம். ஏன்னா பொண்ணுங்க தானே கல்யாணமாகி புருஷன் வீட்டுக்கு போவாங்க. அப்படி இந்த சிடுமூஞ்சி போயிட்டா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். இவர் ஆம்பளை, அதுவும் சொந்த கம்பெனி, நான் தான் சீக்கிரம் கல்யாணமாகி போகணும் போல. அப்போ தான் இந்த சிடுமூஞ்சி தொல்லை இல்லாமல் இருக்கும் என்றாள். உனக்கு சாரை பற்றி குறை சொல்லலைன்னா தூக்கமே வராது என்றாள் சுடர். ஏனென்றால் இயலிசை கிறிஷிற்கு விதவிதமாக பட்டப்பெயர் வைப்பாள். கல்லுளி மங்கன், ஹிட்லர், சிடுமூஞ்சி சிங்காரம், இப்படி அவள் மூடுக்கு தகுந்த மாதிரி பெயர் வைப்பாள். அது எப்படி சுடர், என்கிட்ட பேசும்போது சிடுமூஞ்சி சிடு சிடுன்னு சிடுமூஞ்சி சிங்காரம், உன்கிட்ட பேசும்போது கல்லை முழுங்கின மாதிரி இருப்பார். ஆஃபீஸ் வேலை என்றால் ஹிட்லர் தான். ஆனால் அந்த நவரச நாயகி நவ்யா கிட்ட மட்டும் பவர் ஸ்டார் தான் என்றாள். அவங்க லவ்வர்ஸ், நாம் படிக்கிற காலத்திலேயே அவங்க லவ்வர்ஸ். நாம் இப்போ வந்தவங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜில் படித்தவங்களாம். சாரோட ஜூனியர் தான் நவ்யா மேடம். இனி இங்கே நம்ம ஆஃபீஸ் பொறுப்பு மேடம் தான் பார்ப்பாங்க போல. ஐயோ, இது வேறையா? அந்த நவரச நாயகி வந்தா இன்னும் மோசம். ஏதோ ஆஃபீஸே அவ தலையில தான் இருக்கு அப்படின்னு ஃபிலிம் காட்டுவா. கடவுளே, கண்ணிருந்தா என்னை இந்த கொடுமையில இருந்து காப்பாற்று. என் அம்மா மனசுக்குள்ள புகுந்து நீ வேலை செய்தது போதும் வா என்று கூப்பிடச் சொன்னால் போதும், நான் ரெக்கை கட்டி கொண்டு பறந்து விடுவேன். போதும் இந்த பூங்கா நகரத்தில் என் வாழ்க்கை ரொம்ப போரடிக்கிறது. சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமா? இங்கே என்ன இருக்கு? தோட்டந்துறவு இருக்கா? மாங்காய் தேங்காய் பறிக்க ஒன்றுமே இல்லை.